உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
மாவட்ட ஆட்சியாளர் எடுத்து நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறது நியமிச்சிருக்கோம். அதனால் வந்து ஸ்டேஷனில் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். ரெண்டு காவல்துறை இங்கே இருந்ததுனால ரெண்டு பேர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி வந்துருக்கீங்களா, நாங்கள் வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் தான் வந்திருக்கோம். பேச்சு வார்த்தைன்ற மாதிரியா சப் கலெக்டர் வந்தப்பல சப் கலெக்டர் வந்து எங்களை கூப்பிட்டுச்சு, என்ன நடந்து நடந்து நான் ஒன்று இருக்குன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னதுக்கு நாங்கள் எல்லாத்தையும் வெளிக்கு சொல்லிட்டோம். இதுக்கு மேலே இந்த கலெக்டர்லாம் பழவேற்காட்டு மீனவர் மக்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப அலட்சியமாக இருந்து ரொம்ப ஒரு மன உளைச்சல் தான். நாங்கள் நாங்கள் போயிட்டு அமைச்சர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் இது வரைக்கும் எங்களை யாரும் வந்து மீட் பண்ணதில்லை. அதனால நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கோம். ஒன்றாம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். எங்கள் மக்கள்கிட்ட நின்று நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் நல்ல மாதிரியே இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரி, எங்கள் கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்கும்போது எங்கள் கோரிக்கை வந்து கலெக்டர் எங்களை இந்த மாதிரி கேட்டதுனால கலெக்டர் சார் எங்கள் வில்லேஜுக்கு வந்து எங்கள் மக்களோட மக்களை வந்து உட்காந்து பேசி அவர் என்ன அங்கே என்ன நடத்த மக்கள்கிட்ட சொல்லி இதுக்கு உண்டான அமைச்சருங்க யாருன்னா வந்து இதுக்கு உண்டான சொல்யூஷன் எடுத்தால் மட்டும்தான், அதாவது கலெக்டர் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி தான் நாங்கள் வந்து கோரிக்கை கொடுத்துருக்கோம். கலெக்டர் வராத இதனுடைய ஆர்ப்பாட்டம் நாங்கள் கைவிட மாட்டோம். ஆனால் எங்களை வந்து சப் கலெக்டர் சார் எவ்வளோ சொன்னார், இருந்தாலும் வந்து நாங்கள் வந்து ரொம்ப அசிங்கப்பட்டதுனால மன உளைச்சலில் இருக்கோம். இருக்கிறதுனால நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக நடத்தியே தீர்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடை விஷயமா அந்த எங்கள் கோரிக்கை வந்து நாலு கோரிக்கை இருக்குது. ஒயின் ஷாப்புக்கு இருக்குது. அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழவேற்காடு பகுதியில் மட்டும் ஒயின் ஷாப் மூடி வச்சிருக்காங்க ஐயா. இந்த பழவேற்காடு பகுதியில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து ரெண்டாவது இடம் இருக்குது கடையினுடைய வருமானத்தில். எதனாலனா மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. பழவேற்காட்டில் உள்ள இந்தியன் பேங்க்கில் ஒயின் ஷாப்பு ஓன்னா மட்டும்தான் பேங்க்கில் பணம் இருக்குன்னுவாங்க. நாங்கள் பணம் எடுக்க போனோம்னா பணம் இல்லைன்னுவாங்க. ஒரு மூணு மணிக்கு வாங்க பணம் வந்துடும். ஏன்னா ஒயின் ஷாப்லேருந்து காசு வந்தால் தான் நான் எங்ககிட்ட காசு இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியான இடத்துல போயிட்டு இன்னைக்கு வந்து ஒயின் ஷாப்பு இந்த மழை டைமில் மூடி இருக்கிறது எங்களுக்கு இன்னும் ரொம்ப ஒரு ரொம்ப வருத்தப்படுறோம். மீண்டும் மீண்டும் எங்களுக்கு உண்டானது சொல்யூஷன் இது வரைக்கும் எந்த அதிகாரி யாரும் வந்து பார்க்காத, யாரும் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. ஹெல்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு அமைச்சர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம். ஒயின் ஷாப்பு திறக்க வைக்கணும். ஒயின் ஷாப்பு கேட்கறது நாங்கள் எக்ஸ்ட்ரா கேட்கல. ஒரே கடை எங்களுக்கு அந்த இடத்துல இருக்கிறது போதுமானது, ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த கடை நிரந்தரமாக பண்ணி தரணும். இந்த ஒன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் இருப்போம். இந்த ஒன்றாம் தேதிக்கு நாங்கள் கண்டிப்பாக ரெடியாக இருக்கிறோங்க. நாங்கள் அடுத்தது இந்த நோட்டீஸ் எல்லாம் அடிச்சு ஓட்டினா அதுக்கு உண்டான வேலைங்க நாங்கள் பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. ஞானவேல்.
வணக்கம் சார்.
பேசி நீங்கள் திரும்ப மக்கள் கையில் பேசி இதை கொஞ்சம் ஆலோசனை பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் மக்கள் கையில் பேசி ஆலோசனை கலெக்டர் வராமல் மக்கள் கையில் ஒன்றும் நடக்காது. மக்கள் கலெக்டர் வந்து
அப்படியே அப்படியே அப்படியே.
பன்னெண்டு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் வரணும். இப்போ சும்மா இருப்பானா?
அப்போ மெத்தூருக்கு வரணும் கடைக்கு.
மாட்டாங்க. வீடு போய் அது ஏன் நீ விட்டு கொடுத்தீங்க? ஏன்னு கேட்பான். போடலனாலும் ஸ்டாப் ஆகிற விஷயம் தான். ஆனால் மீட்டிங் போட்டதுனால குயிக்காக ஸ்டாப் பண்ணுறோம். இல்லாட்டி இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
பழி நம்ம மேல தான் வரும்.
ஆமாம், பழி நம்ம மேலே தான் வரும்.
என்ன
அவங்க அசோசியேஷன் தான்.
போனால் இவ்வளோ கொசு கொசு குடிங்க தூங்குது. மேடம் மையா சார், இதுதான் ஓவராக பண்ணி கொடுக்குறேன்.